நெல்லை சந்திப்பு ஷிபா மருத்துவமனையில் உலக செவிலியர் தினம் கொண்டாடப்பட்டது உலக செவிலியர் தினத்தை முன்னிட்டு நெல்லை ஷிபா மருத்துவமனை மற்றும் இந்திய மருத்துவ சங்கம் சார்பில் ஷிபா மருத்துவமனை வளாகத்தில் கேக் வெட்டி சிறப்பாக கொண்டாடப்பட்டது நிகழ்ச்சிக்கு ஷிபா மருத்துவமனை நிர்வாக இயக்குனர் எம் கே எம் முகமது ஷாபி தலைமை தாங்கினார் சிறப்பு விருந்தினர்களாக இந்திய மருத்துவ சங்க நெல்லை கிளை தலைவர் டாக்டர் சுப்பிரமணியன் செயலாளர் டாக்டர் இப்ராஹிம் ஆகியோர் கலந்து கொண்டனர் மருத்துவமனையின் மகளிர் நல மருத்துவர் ராதா செவிலிய தின சிறப்பு செய்தி வழங்கினார் முன்னதாக மருத்துவமனையின் செவிலியர் கண்காணிப்பாளர் ஜெமிமா தலைமையில் செவிலிய தின உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர்

சுகமில்லாதவங்க புரியலை அவர்களுக்கு யார் என்றுதான் பார்க்காமல் அவருடைய மொழி நிறம் வசதி வாய்ப்புகள்லாம் பார்க்காமல் ஒரு நோயாளியாக சொன்னால் உடனடியாக அவர்களை பார்க்கக்கூடிய மிகப்பெரிய சேவையை செய்வது மருத்துவர்களும் இது அதிகமான பங்கு சிறுவர்களுக்கு இருக்கிறது அவங்க எந்த கண்டிஷனில் இருந்தாலும் சரி எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் ஆறுதலாக பேசி அவர்களுக்கு உடனடியாக சிகிச்சை அளித்து அவர்களுடைய கழிவு தொந்தரவு அமைப்பு அந்த உயிரும் போயிடுறாங்க மகன் போயிட்றாங்க எந்தவித மோசனைக்கும் இல்லாமல் ஒரு சிறப்பான சேவையை தான் அசைவர்கள் தான் நம்ம மருத்துவமனை வரக்கூடிய அதிகமான பேஷண்டோட அட்டண்டன்ஸ்கிட்ட ஃபோன் செல்லிட்டு போகிறாங்க நல்ல சிறப்பான சேவை நம்முடைய மருத்துவர்கள் செவிலியர்கள் ரொம்ப நல்ல சேவை செய்கிறாங்க அப்படி கூட இது நான் கொஞ்சம் வேலைக்காகவும் தவசில்லை அது நல்ல சர்வீஸ் தான் ஒரு குறைபாடு எதுவும் அது இல்லை சொல்ல முடியாது எல்லா விஷயங்கள்லேயும் எல்லா இடத்துலையும் ஒரு சில இயற்கை தான் ஒரு சொல்லக்கூடிய வார்த்தை நல்லா பார்த்துக்கிறாங்க நானே கண்கூடாக பார்க்குறேன் எனக்கு பெரிய வயது நான் பார்த்தா நல்லா பார்க்குறாங்க சார் இதுதான் ஒரு மகிழ்ச்சியான விஷயம் இந்த சேவை வந்து பெரிய அளப்பரிய சேவை அனைவரும் சொல்லுவேன் பெரிய ஆஃபீஸில் வேலை பார்க்குறோம் உங்களை பெரிய நாகரிகளை வேலை பார்க்குறோம் ஒரு பெரிய ஐடி படிச்சு வேலை பார்க்குறோம் அதெல்லாம் அவர்களுடைய வருமானத்திற்காக அவர்கள் படம் பிடிப்பதற்காக பையன் பண்ணக்கூடிய ஒரு வேலை தான் ஆனால் இந்த மருத்துவத்தில் செய்யக்கூடிய சேவை பொழுது தான் ஒரு சர்வீஸாக இருக்கும் அதெல்லாம் நிலைத்து பார்த்து தமிழகத்தில் பல பயன் சம்பவம் தேவை இருக்குது வந்துடும் சர்வீஸ் பண்ணுறோம் இது மிகப்பெரிய ஒரு சேவை இது நீங்கள் உயரமாக நினைக்கணும் ஏதோ நம்ம படிச்சா வந்துட்டோம் வேலை பார்க்கணும் சம்பளம் வருது அந்த மாதிரி இல்லை அதுக்கு மேலே நம்ம ஒருவருக்கு நல்ல காரியம் புனிதமான காரியம் மக்களுக்கு தேவை செய்யக்கூடிய பணி அப்படிங்கிற உயர்ந்த எண்ணத்தை நீங்கள் அவ்வளோ தந்துடும் மற்றபடித்த சிறந்த பணி இது இடைவெளால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு பணி சிறப்பு உதவி செய்வால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய பணிகள் சிறந்தபடுத்து நம்ம கிராமடுமே மொழி கொடுத்தியாது அவருக்கு ஏற்பட முடியாது நம்ம உயரத்தில் மொழியை நம்ம உயரத்தில் நேராகவே அனைவருக்கும் என்னுடைய வார்த்தைகளை புரிவிக்கிறது நன்றி வளர்க்கணும்